ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னவளின் கதை எபிசோட் ஃபோர். எல்லார் வாழ்க்கையிலையும் பிரச்சனை உண்டு தான். யார் வாழ்க்கையில் தான் பிரச்சனை இல்லை? ஆனால் இவங்களோட வாழ்க்கையில், இந்த ரோஜாவின் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நேற்றைய எபிசோடில் பார்த்தோம் இல்லையா, வந்து ரோஜாவோட பொண்ணு நீசானுக்கு வந்து டிசி கொடுத்து ஸ்கூலில் விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. சரி, இது இருக்க இடையில இருக்கும்போது ஒரு வருடம் கழித்து ஒரு வருடம் கழித்து வீட்டிலேயே உட்கார வச்சுட்டாங்க நீசானை. அப்போது ஒரு வருடம் கழித்ததுக்கப்புறம் வந்து தன்னுடைய தம்பி ரோஜாவோட தன்னுடைய தம்பிக்கு ராமு அவங்களுக்கு திருமணமாக திருமண மேடையில் இருக்கும்போது ரோஜா மகன் நீசான் வந்து மயக்கம் அடைஞ்சு விழுந்துட்டாங்க. மயக்கப்பட்டு விழுகவும் மதுரையில் உள்ள ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவு ஜிஹெச்சை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரிந்த விஷயம்தான். உடனே ஆப்ரேஷன் செய்ய மாட்டாங்க. ஆனால் அட்மிட் போட்டாங்க. போட்டு ஒரு வாரம் கழித்து தான் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. பண்ண ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூட்டிக்கிட்டு போகும்போது இன்னொரு பிரச்சனை அங்கே உருவாயிருச்சு. அந்த பிரச்சனை என்னன்னு அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.